பால் நமக்கு கால்சியம், பொட்டாசியம் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடியது. அதன் காரணமாகவே மருத்துவர்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தினமும் ஒரு டம்ளர் பாலினை அருந்த பரிந்துரை செய்கிறார்கள். சூடான பால் குடித்தால் என்ன நன்மைகள் மற்றும் குளிர்ந்த பால் குடித்தால் என்னென்ன நன்மைகள் என்பதை இப்பதிவில் காண்போம். சூடான அல்லது வெதுவெதுப்பான பால் எளிதில் ஜீரணிக்கக்கூடியது. இப்பால் வயிற்றுப்போக்கு, உப்பசம் போன்ற அஜீரண கோளாறுகளை தடுக்கிறது. சூடான பாலை தினமும் குடிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதோடு, இதிலுள்ள ட்ரைப்டோடான் என்னும் நொதி இரவில் பெரியோர் முதல் குழந்தைகள் வரை அனைவருக்கும் விரைவாக மற்றும் ஆழமான தூக்கத்தினை பெறவும் உதவுகிறது. சூடான பாலுடன் தேன் கலந்து குடித்தால் சளி, இரும்பல் உள்ளிட்டவை குணமாகும். உடல் எடையினை குறைக்க உதவும் இப்பாலை டயட் உள்ளோர் தினமும் குடிக்கலாம். தினமும் காலையில் குளிர்விக்கப்பட்ட பால் வெறும் வயிற்றில் அருந்தினால் வயிற்று புண்களை ஆற்றும். மேலும் இதிலுள்ள dietary ஃபைபர் மலம் எளிதாக வெளியேற உதவுகிறது. நெஞ்செரிச்சல், வயிறு எரிச்சல் உள்ளிட்டவைக்கும் இது சிறந்த நிவாரணியாகும். கோடைக்காலத்தில் குளிர்ந்த பால் உடல் உஷ்ணத்தினை தவிர்க்கிறது. நாள் முழுவதும் உடல் நீரேற்றமாக இருக்க உதவுவதோடு, அதிகளவு கால்சியம் அமிலம் சுரப்பதையும் கட்டுப்படுத்துகிறது. இதிலுள்ள lactose எலும்பு மற்றும் பற்களை வலுப்படுத்துகிறது. குளிர்ந்த பாலினை இரவு நேரத்தில் குடிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது தூக்கத்தை கெடுப்பதோடு செரிமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். இரண்டுமே வெவ்வேறு நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். எனினும் பருவ காலத்திற்கு ஏற்றாற்போல் எடுத்துக்கொள்வதன் மூலம் அனைத்து நன்மைகளையும் நாம் பெறலாம்.